இந்த சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று Guru Purnima பற்றி பேசுவோம். ஓம் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாக்ஷாத் பரபிரஹ்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹு. சமஸ்கிருதத்தில் கு என்றால் இருள் என்றும், ரு என்றால் ஒளி என்றும், அதாவது அறியாமை இருளை நீக்கி அறிவின் ஒளியை நோக்கி நம்மை அழைத்துச் செல்பவர் குரு. ஞானம் மற்றும் வழிகாட்டுதல் மூலம் நமது பாதையை ஒளிரச் செய்யும் எங்கள் வாழ்க்கையின் குருக்களுக்கு எங்கள் ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்க இன்று நாங்கள் கூடியுள்ளோம். Guru Purnima இந்துக்கள், ஜைனர்கள் மற்றும் பௌத்தர்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. வேதங்களை தொகுத்த வேத வியாசர் ஆஷாட மாத பௌர்ணமி நாளில் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. மேலும் புத்தர் தனது முதல் பிரசங்கத்தை சாரநாத்தில் இந்த நாளில் நிகழ்த்தினார் என்று கூறப்படுகிறது. ஒரு குரு ஒரு ஆசிரியர் மட்டுமல்ல, அறிவு, உத்வேகம் மற்றும் மாற்றத்திற்கான ஆதாரம். அவை நம்மை இருளிலிருந்து ஒளிக்கு, அறியாமையிலிருந்து அறிவிற்கு அழைத்துச் செல்கின்றன. வேதகால இந்து பாரம்பரியம் இது மிகவும் பிரபலமான கதை. இது ஒரு சிறந்த குருவாக கருதப்படும் வியாச முனிவரை கௌரவிக்கின்றது. பாரம்பரியத்தின்படி வியாசர் இந்த நாளில் பிறந்தார். மேலும் அவர் பிரம்மசூத்திரங்களையும் இந்த நாளில் எழுதத் தொடங்கினார். இந்த நாள் Vyasa Purnima என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் அவருக்கு சிறப்பு பாராயணங்கள் செய்யப்படுகின்றன. புத்த பாரம்பரியம். புத்த மதத்தில் இந்த நாள் புத்தர் ஞானம் பெற்ற பிறகு முதல் பிரசங்கத்தின் ஆண்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த முக்கியமான நிகழ்வு தம்மச்சவட்டன சுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது புத்தர்களால் நம்பப்படும் பௌத்த வேதமான புத்தர் புத்தர் வழங்கிய முதல் பிரசங்கத்தின் பதிவாகும். இது மதத்தின் சுழற்சிக்கு உத்வேகம் அளித்தது. இந்த நாள் புத்தர் மற்றும் ஆன்மீக ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகும். யோக பாரம்பரியம். யோக மரபுகளில் Guru Purnima என்பது சிவன் ஆதி குருவாக முதல் குரு ஆன நாளை குறிக்கிறது. சிவன் தனது முதல் சீடர்களான சப்தரிஷிகளுக்கு யோக அறிவை வழங்கியதன் தொடக்கத்தை இந்த கதை குறிக்கிறது. இந்த நாள் தங்கள் சீடர்களுக்கு வழிகாட்டும் குருக்களை கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்றன. இந்த நாளில் பலர் தியானம், பிரார்த்தனை மற்றும் புனித நூல்களை படிப்பது போன்ற ஆன்மீக நடைமுறைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆன்மீக அமைப்புகள் மற்றும் ஆசிரமங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் தங்கள் குருக்களை கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தும் பரிசுகள் வழங்குவதன் மூலமும் கௌரவிக்கின்றனர். சில பகுதிகளில் சமூக கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
Guru Purnima என்பது அறிவு மற்றும் ஞானத்தின் சின்னம். அவர்களின் விலைமதிப்பற்ற வழிகாட்டுதலுக்காக நமது குருக்களுக்கு தலைவணங்குவோம் மற்றும் அவர்களின் போதனைகளிலிருந்து தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் எண்ணங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற இந்து புராண தலைப்புகளில் மேலும் உள்ளடக்கத்திற்கு லைக் மற்றும் குழு சேர மறக்காதீர்கள்.